புயல் புயல் வெளியில புயல். களி சிங்கிளா இருந்து மிங்கிளாகிறதுக்கு புயல் அடிக்குது போல.
விளக்குகள் திரியல் நெருப்புகள் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
ஆ? இது கூழ் காய்ச்சிட மாட்டேன். ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு. 1 2 3.
சொத்துக்கு குங்குமம் போட்டு ஆச்சான் வாடி எல்லாரும் எங்க?
ஒரு போஸ்ட் அவர் பக்கம் போயிட்டு மாய்க்கிறாக்கா.
நான் வேலை செய்கிறேன்.
சுண்ணாத்துல வேலையிற.
என்ன மருமா? ஓகே.
நான் இதுல இருந்து கமராவை இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்க போறேன். அவர் தான் இனி எங்களோட வராட்டி மண்டையில குத்துவேன் நான்.
அங்கால ஃபுட்டேஜ் வர்றதும் வராததும் கடவுள்ட கையில.
என்னோட இந்த எத்தனையோ வீடியோ நான் எடுத்து வச்சுக்கிறேன், வேணா போட இல்லாம கிடக்கு. நீங்கள் இவர் நீ உங்களோட தொடர்பு கொள்ளுவார், தொடர்பு கொள்ளுவார்.
எடுத்து போட்டு வாய்ஸ் ஓவர் போடுறதோ என்ன கதையோ தெரியாது.
சவுண்டு கதை வராட்டி ஆளை இந்த கதவுக்கு வழியில வச்சு பூட்டி விடுவேன். சவுண்டு எடுத்து எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வாண்டு. இந்த நீங்களே டேக் கேர் பண்ணுங்க. இந்த கேமரா உங்களோட கொடுக்குறேன். சார்ஜ் போட வேணும்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம்.
அன்று லைவும் போடுறேன், லைவும் போட்டுவிடுவேன்.
வணக்கம், வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். இந்த வீட்டை பார்க்க உங்களுக்கு கல்யாண வீடு மாதிரியா இருக்குது.
என்னண்டா இப்போ பார்க்குறீங்க இல்லை, அப்படி அமைதியா இன்னும் ஒரு 2 மணி நேரத்துக்கு பிறகு ஒரே சவுண்டாக தான் கிடக்குது.
சவுண்டை விட கலிஸ்டனை போட்டு வதக்க போறேன். இன்றைக்கு வீடியோ எடுக்கிறேன்டா பேர்ல. மாப்பிள்ளை குளிக்கிறது, ஷர்ட்டு மாத்துறது, தப்புறது எல்லாம்
இப்ப போய் வேண்டிடுவோம் இதில் சாப்பாடு. ஆ
எங்க விற்குது?
இதில் போய் அது வேண்டிய பிரச்சனை.
வந்து பார்த்தீங்கன்னா தேத்தண்ணி வைக்க போறேன். ஆனால் தேத்தண்ணி வச்சா குடிக்கணுமோ தெரியா, நான் குடிக்க வேண்டிய கட்டாயம்ன்றதால வைக்கத்தான் வேணும். இதுவும் எங்களோட தேத்தண்ணி கேட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமான கேட்டில். கொஸ்கோல இது மட்டும்தான் கிடக்குது. இதை தட்டி இதில் நூறை விட்டு கொதிக்க விட்டால் ரெட் கலரில் கிடக்குண்டா. ஏற்கனவே கொஞ்சம் சூடாக தான் கிடக்குது.
இங்கே கும்பம் வச்சுட்டா இதுவரை மட்டும் நல்ல வடிவாக செய்வா அம்மா. இதுவரை செய்கிறதுக்கு நீங்கள் கூப்பிட்றா கூப்பிடலாம். ஆளை நீட்டாக செய்து விடுவா.
என்ன இந்த கும்பத்தை ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறீங்க? இது என்ன ஊத்துறீங்க?
நிறைய விட விடுமே.
இது என்ன ஊத்துறீங்க? ஆ, என்ன இது?
ம் பார்த்தா தெரியல.
தண்ணி,
தண்ணியோ
பன்னீர் குடிக்கலாமா?
வாசம் மணக்கல.
மேபி காற்றுப்பட்ட அப்புறம் வாசம் பெறும் போல. இந்த பன்னீர் வந்து தெளிக்கிறது யார் நீங்களே தெளிக்க போறீங்க? இல்லாட்டி வாரவையே தெளிச்சு போட்டு அவையே தண்டை பாட்டுக்கு எடுத்து அவையே தனக்கு தெளிச்சு போட்டு போவினமோ? ஆ,
எப்படி இப்படி தெளிச்சு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
எந்த தலைமுறைக்கு வேண்டாம், ஒன்றும் வரே இல்லை. வருது வருது வருது.
அரிசிட்டு
ம், இதுல வந்து ஒரு திரி வைக்கணுமோ அஞ்சு திரி வைக்கணுமோன்றதுக்கா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு திரி வச்சுட்டு இருக்கிறேன்.
அது என்ன எப்ப கொமன் பண்ணி எப்ப வைக்கிறது? அஞ்சு திரியும் வச்சா நல்லா. ஆனா இங்க டேஞ்சர் இல்லை.
என்ன டேஞ்சர்?
விளக்குகள் திரியல் நெருப்புகள் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. அஞ்சு கூட விரும்பின வரைக்கும் மூன்றும் வைக்கலாம், அஞ்சும் வைக்கலாம்.
அப்ப இன்றைக்கு என்ன ஃபீலிங் உங்களுக்கு? கல்யாணம் மட்டும் நினைச்சு கல்யாணம் விடனே தெரியல போல.
கல்யாணம் ரெண்டு எல்லாம் தெரியுது, தெரியல. இனிதான் சனம் வரும்.
சனம் வந்தாலும் உங்களுக்கு என்ன ஃபீலிங்?
ஃபீலிங் என்ன?
எங்கட எங்கட வீட்டுல நடக்கிற ரெண்டாவது ஃபங்க்ஷன் சரியோ?
ஃபீலிங் கத்திரிக்கொள்.
பெரிய ஃபங்க்ஷன்.
ஆ
ஓ, ரெண்டாவது பெரிய ஃபங்க்ஷன்.
ஆ
என்ன ஒரு ஃபீலிங்கும் இல்லையோ? ரெண்டாவது பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, பெரிய ஃபங்க்ஷன்.
ஃபீலிங் என்ன உம்மளா நாளும் யோசிச்சு யோசிச்சு என்ன இன்றைக்கு ஃபீலிங் கேட்டா இன்றைக்கு செய்து முடிக்க வேணும், அதுதான் பிரச்சனை.
செய்து முடிச்சுட்டு நாளை சத்தம் போடாம இருப்பீங்க போல.
ஆ,
ஆனா தண்ணியோட அதில் வைக்கானே பொக்ஸானு என்னது?
ஏன் சொல்லுவா பாண்டினா இங்க வந்து கொஞ்சம் ஆக்கள் வேற வாங்கினா
ஆ,
அதால கொஞ்சம்
ஃபீலிங் குறைவாக கிடக்கும்.
நான் தனியத்தான் செய்ய வேணும்.
இல்லாட்டி என்ன அதில் போய் இருந்துருவீங்க.
ஊர்லேண்டா இப்ப எத்தனை பேர் வந்து விடுவேன் தெரியுமே, நான் செய்கிறதோ நீ செய்கிறதோ.
ஏன் அந்த ஊர்ல மட்டும் கல்யாணம் அப்படி?
ஊர்ல நிறைய பேர் இப்ப வந்திருக்கணும் தெரியுமோனோ.
ஏன் அப்படி வேற ஊர்ல?
இங்க எல்லாருக்கும் வேலை வெட்டி பிரச்சனை எல்லாம். இது வந்து
இது
குத்து விளக்கு பத்தியா நல்ல வடிவா இருக்கு. வடிவாயும் இருக்க வேணும், முறையாயும் செய்யணும்.
இப்படித்தானோட கல்யாணம் மாப்பிள விடிய உள்ள நெருப்பினம் வேலஞ்சோண்டு.
நித்திர விழுவாங்க நல்லபடியா, நல்லபடியா நித்திர விழுவாங்க.
ஆ? ஆனா நேற்று தான் நீ இப்ப கடைசி ஒரு ஒரு என்ன ஒரு கொஞ்சம் மனத்தியால தான் கிடக்கும். இந்த வாழ்க்கையில சிங்கிளா இருக்கிறதுக்கு அனுபவி அத சந்தோஷமா
இங்க அவி, இங்க அவி நல்ல வடி வந்து வேற
சிங்கிளா
என்னது?
எப்படி கிட்ட இஞ்சாலும் வந்து வேற மாலை போட்ட அப்புறம் இந்த இங்க மாலை போட்ட அப்புறம் தானே அந்த கும்பத்துக்கே ஒரு கும்பம் ஒரு பேர் வருது.
கும்பத்துக்கு கும்பம் பேர் வருது.
கும்பத்துக்கே ஒரு கும்பம் என்றால் இதுதான் சரி என்ற மாதிரி.
வேண்டாம், மகா தான் கடின மாலை என்றாலும் அந்த பிரச்சனை இல்லையா?
அதுதான் பிரச்சனை. இல்லாட்டி அந்த பிரச்சனை இல்லை. ஆனா அந்த அந்த வாகட்டின மாவட்டதால இந்த இடைவெளிகள் எல்லாம் வரும் இப்படி சுருக்கு போட வேண்டி வருது.
அது பூ கொட்டுன்னு போச்சு. இப்போ தண்ணியை உதறி நினைச்சு போட்டப்போ பூ கொட்டுன்னு போச்சு. சிரமண்டா அப்படித்தான் இருக்கு.
இந்த டிசைனை பார்த்து பாராட்டாதவங்க கொஞ்சம் முதல்ல விட இம்ப்ரூவ் ஆகி கிடக்குன்னு நம்புகிறோம். ஆனால் நம்புற அளவுக்கு எனக்கும் தெரியல. ஆனால் உங்களுக்கு தெரியுமான்னு நம்புகிறேன்.
என்ன இந்த
இப்போ தேத்தண்ணி குடிக்க போகிறோம் முடிய வரல.
சரி, அதான் அழுகுது போல ஆக்குமப்பா.
ஆனால் அது மழை என்னன்னு சொல்லுவாங்க,
ஆ, இது என்னடாப்பா இப்படி இருட்டு காட்டி மழை பெய்யுதுடாப்பா?
உலகமே ஆளு.
ஆ?
உலகமே அழுகுது. நீ இன்றைக்கு தான் கடைசியா சிங்கிளா இருக்க போற, என்ன விட்டு போக போற என்ன மாதிரி.
உண்மைதான் பார்த்தீங்கன்னா
அந்த உலகமே அழ போகுது, நீ தான் இன்றைக்கு கடைசியா சிங்கிளா இருக்க போற.
என்ன வெதர் ரெண்டுக்கு சட்டியான மாத்துவாங்க இருட்ட போறோம்.
அதாவது அந்த என்னன்னு சொல்றேன், உலகமே அழுகுது, மிஸ் பண்ணுது உன்னை.
இல்ல மழை பெய்யுற நல்ல, மழை பெய்யுறது நல்ல மெயின் சொல்லுவாங்க. மழை பெய்தா தாண்டா அந்த உலகத்துல எல்லா விஷயமும் உயிர்க்கிறதா. மரத்துல இருந்து அரிசியில இருந்து எல்லாம் சாப்பிடுறதுக்கு தேவையான முழு சாமானும் அந்த வளர்ற இது மழையால. என்ன பிரச்சனைன்னா இப்ப வர்றாங்க உழம்பு போயிடும், கடைசியா நாங்கள கம்மி போட்டு இருப்போம்.
பெரும் கதை என்ன சொல்லுவாங்க, அதை காட்டு. நம்ம கார் பார்க்கிங், ரெண்டு கார் பார்க்கிங் கிடந்து சரி விடிய வெள்ளன்னு எடுத்துட்டு நாங்க ரெண்டு காரை கூட ரைஸ் அடிச்சாச்சு. ஒரு ஆளுக்குள்ள பார்க் பண்றோம் வளமையா அதெல்லாம் பார்க் பண்ணுவேன் தெரியும். அதான் அத்தாள் வந்து சிக்னல் போட்டு நிக்குது.
அதுதான் ஒரு பிரச்சனை. இப்ப பார்க்கிங் வந்து இஷ்யூங்க. எங்க இந்த கணக்கு பார்க்கிங் கிட்ட அடிக்கலாம். சில பிள்ளையார் நனைஞ்சு குளிக்க பாக்குறோம். நான் குளிக்காட்டியும் பிள்ளையார் தானா குளிக்கிறார். புயல் புயல் வெளியில புயல் களி சிங்கிளா இருந்து மிங்கிளாகிறதுக்கு புயல் அடிக்குது போல. இது கூழ் காய்ச்சிட மாட்டேன்.
அது
மழை விட்டுட்டா நான் பிள்ளையார நீங்க குளிப்பாட்டே இல்லைன்னு கோவம் வந்துட்டு போல, அதான் பிரச்சனை.
மழை அட ஓமடா, பிள்ளையார் தானே குளிச்சு போட்டார்.
நீங்க குளிப்பாட்டே இல்லைன்னு கோவத்துல நான்
நீங்க எல்லாம் குளிச்சு போட்டு நிக்கிறீங்க, நான் கல்யாணம் விட்டு குளிக்காம நிக்கிறேன்.
அந்த கோவத்துல நான் குளிச்சுட்டு இருக்கார். இங்கால வச்சாச்சு அம்மாண்ட கும்பம் செட்டப்பை பாருங்க. இப்படியே தான் நீங்கள் இதுக்கான.
உங்களை மட்டும் உண்மை செட்டப் செய்யணும்டா கான்டாக்ட் பண்ண.
ஆனா கோயிலுக்கு மட்டும் நல்லா வேலை செய்வாடா, கோயில் வேலை மட்டும்.
கோயில் டெக்கரேஷன் பூ
அதுதான்.
ஒரு நாளும் அதுல இருந்து பூ புடுங்க விட மாட்டான். புடுங்கியும் இல்லாட்டி வாடி விட மட்டும் விட மாட்டான். இன்றைக்கு உனக்காண்டி எல்லா பூவும் பிடிங்கிட்டு வச்சுக்கிட்டவ
அதுதான் வச்சிருந்தோம் அவ்வளோ காலம்.
இவ்வளவு காலம்
பாதுகாப்பு பாதுகாப்பு. நாங்கள் பெருசா இங்கே கொஞ்சம் பேர் தான் பெரியணும், கோயிலுக்கு தான் எல்லாரும் பெரியணும். கீழே தான் போட்டாச்சு.
பாத்தீங்கன்னா கீழே வீடியோ எடுத்தோன்னீங்கன்னா தட்டு மாத்துறது
வேட்டி கலாண்டு கலாண்டு எத்தனை முடிந்து போச்சு தெரியுமே.
என்னது
வேட்டி கிளம்பி கம்பிள் வரைக்கல கணக்கு. இங்கே இருக்குது.
வேற புது பேக்கெட் இல்லையோ?
ஓ அந்த பொட்டி அது விபூதி வேணாம். ஏன் விபூதி வைக்கலையே நம்ம? ஆனால் விபூதி குங்குமம் வைக்கலையே, களைச்சு போட்டு நம்ம இல்லை. இப்போ நான் ஃப்ரீயா நிற்க வேண்டாம்.
இனி என்ன நேரம்
எனக்கு ஃப்ரீ இப்போ.
இன்னும் வேற வாங்கல, அதுதான் பிரச்சனை. இல்லாட்டி வேண்டியிருக்கு ஒரு சட்டம் இருக்கும்.
எனக்கு வேலை நேற்று
என்ன ரியாக்ஷன் அது?
என்ன மக்கா வைங்க
அங்க பாருங்க.
அப்படியே வச்சுக்கொண்டு.
இங்க பாருங்க.
ஓகே, அதுல வை. அப்படியே பிடிச்சு கொண்டு இல்லம்மா. அப்படியே இல்லைங்க.
இப்போ அம்மாவும் அப்பாவும் வைக்கணும் பால் தப்பல்.
1, 2, 3.
இப்போ மாப்பிள்ளைய தூக்கி கொண்டு போய் குளிக்க வாக்க போயினோம். களிய குழந்தையில குளிக்க பார்த்தது இப்போ குளிக்க. மாப்பிள்ளைய தொட்டிக்கு இருத்தியாச்சு. என்ன தொட்டிக்கு பூ?
பிளாஸ்டிக் பூவாடா?
உண்மையான பூ. தொட்டிக்கு இருத்தி விட்டாச்சு. இந்த வாஷ்ரூம் இன்றைக்கு தான் இவ்வளோ வெளிச்சமாக கிடக்கு. இல்லாட்டி ஆமா ரெண்டு பேரும் கஷ்டப்படினோம் களியை போட்டு எடுக்க.
ஹாய் மக்களே, நான் யாருன்னு தெரியுதோ? யாரு அந்த பொம்மை மூஞ்சக்காரி? நான் தான் பொம்மை மூஞ்சக்காரி. தம்பி என்னை அப்படித்தான் அறிமுகப்படுத்தினவன்.
என்னம்மா பால் தப்பி முடிச்சாச்சு? என்னம்மா?
அந்த மாதிரி பால் தப்பியாச்சு. கீழே இருக்காது தண்ணி எனக்கா பார்க்க வேணுமே, தேவையில்லைன்னு.
என்ன வேட்டி அவண்டு விழ போகுது போல.
அது ரெண்டு மாவட்டம் சரி, இதுக்குள்ள ஒன்றும் இல்லை தானே.
அப்ப என்னம்மா ஃபீல் பண்றீங்க பால் தப்பினதுல?
அந்த வாய் போய் அந்த வாய் நடந்தது.
பால் தப்பல.
இந்த காச்சட்டை சேர்த்து வேட்டி கொண்டு கட்டி கொண்டு வர்றது கலியில டெலிஃபோனு.
இல்ல இல்ல.
அது
வழிய மாப்பிள்ளைக்கு தப்பி முடிஞ்சாச்சு. பெரிய அலா புல்லா நாக்கள் எல்லாம் வந்து நின்றோம். ஆனா என்ன கதைக்க கொஞ்சம் புக்கு பண்றதால கதைக்கல. ஆனா கதைச்சு எடுத்தனா பரவாயில்ல.
எந்த பொருள் குளிப்பாட்டி காட்டு.
நல்ல வெள்ளையா வந்துட்டாரா? பேசி போயிருக்க தேவையில்ல.
வெள்ளையால மஞ்சள் போட்டு அது போட்டு பால் போட்டு இல்லாம அப்படின்னா மாதிரி இருந்தா
இதோடய போய் ஷூட் எடுக்கலாம்ல அவுட்டோ.
அவுட்டர் ஷூட்டு இதோடு எடுப்போம். ஒரு மாதிரி பால் தப்பல் முடிஞ்சதுங்க.
விஜயமாய்க்கிட
லைக் அவ்வளோ பெரிய கணக்கு அதிகமான அவ்வளோ கணக்கு இல்லை. ஈஸியான விஷயம் தான். நாங்கள் தான் அந்த கணக்கை மெருகூட்டுறோம். அதான் பிரச்சனை. நாங்கள் ஈஸியாக எல்லாம் செய்தால் ஈஸியாக இருக்கும். அதை விட நல்லா
ஆக்களை காலையில ஆக்களை காலையில கீழே சத்தமா கிடக்கு.
நான் சொன்னேன் 9 மணி பிறகு சவுண்டு கூடிரும். கட்டாயம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருங்க. முழு விஷயம் என்ன விஷயம்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன்.
இதுதான் முதல் முதலா மாப்பிள்ளை கல்யாணத்துல பிளாக் பண்ணது.
எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தா தான் எல்லாம் சரியா நடக்கும். இல்லையோ சரியா கஷ்டப்படுவீங்க. இப்போ நான் அஞ்சு ரெண்டு ஒருத்தன் களி அதிகம் நிற்பான். நீ
நானும் வீடியோ எடுத்தோன்னு இருக்கிறேன். நானா வீடியோ சவுண்டு வருதோ தெரியா, வரும் நம்பிக்கை இருக்கு.
இவா இல்லையண்டா இன்றைக்கு இந்த ஒன்றும் பண்ணல, அதெல்லாம் இவாதான். இன்றைக்கு சாப்பாடு எல்லாம் ஒழுங்கு எல்லாம் இவாதான்.
அண்ணே உங்களுக்கு சட்னி சாம்பார் ஏதாவது?
இவ என்ன இவ பெரிய சமையல்காரிங்க. உண்மையாத்தானோ? தெரியுமா? பாத்தீங்களோ தெரியுமா?
இப்ப இவ்வளவு நேரம் என்ன கேட்ட நீங்க?
இவ்வளவு நேரம் சாமான் கொண்டு போறது, தட்டுகள் கொண்டு போறது, வாகனங்கள் ரெடி, வாகனங்கள் ரெடி.
என்ன கேட்ட நீங்க? ஒரு வாகனம் வருது,
ஒரு வாகனம் தட்டு கொண்டு போவோம்.
ஆயத்தம் பண்ணி கொடுத்தாங்க.
காயந்திரம் வர்றான்,
பயந்தர் அம்மம்மாவோட வருது. மற்றது
எல்லாம் முடிஞ்சுது. ஸோ இனி அடுத்தது நம்ம கோளுக்கு போகிறதான். இனி எங்களுக்கு பெரிய டென்ஷன் இல்லை. என்னண்ணே இனி பெருசா டென்ஷன் இல்லைல்ல.
இனியெல்லாம் கல்யாணம் விடு. இப்ப பால் மட்டும் தானே வச்சது.
இனி அவங்களே செய்வாங்க எல்லாம்.
ஆ?
எல்லாமே இனி அங்க.
எல்லாம் அவங்க செய்வாங்க. என்ன நல்ல வடிவா கிட வீடு என்ன?
வீடெல்லாம் உள்ள அடைச்சு கிடக்கு போட்டு.
என்ன?
சாமான் இருந்தார்.
அதெல்லாம் மல்லி போட்டியோ?
இவன் என்ன பாவி எடுக்கிறான் இல்ல? என்ன இது எங்க? இப்ப என்ன கேட்டு வச்சுக்கிறீங்க? எல்லாம் ரெடியா சாமான் ரெடி பண்றது?
அதுதான் தட்டை தட்டு கொண்டே கொடு, நான் அந்த கழட்டி போடுவான்.
இப்ப எப்படி இருக்கிறீங்க? அப்ப என்ன கலர் சாரி வேணும்? ஆ?
என்ன
எப்படி பிள்ளையார்? பிள்ளையார் குளிப்பாட்டியாச்சு.
அசல் பிள்ளையார், அழகான பிள்ளையார்.
நல்ல விபூதி சந்தனம் எல்லாம் போட்டு வச்சுக்கிறீங்க.
எங்க?
அப்ப யாரு கல்யாணம் ஆகுது?
என் பேரன் கலிச்சான்.
கிளப்புக்கு போக வலிக்கிட்டீங்க. எல்லாம் சொத்தி பத்தி வச்சாச்சு போல.
சொத்துக்கு குங்குமம் போட்டு ஆச்சான் வாடி எல்லாரும் எங்க?
ஒரு போஸ்ட் ஒரு பக்கம் போயிட்டு மாய்க்கிறாக்கா.
வேலை செஞ்சவன்.
சுண்ணாத்துல வேலையிற.
மருமா.
மருமடா.
ஓகே.